இந்த பதிவில் முருகப்பெருமானுடைய ஒரு பக்தி பாடலை பார்க்கலாம். கந்தனே கடம்பனே கருத்தில் உறந்திடும் கருணை வடிவான குகனே, கண்களோ 12 இருந்தினும் ஏழையை காக்க ஒரு கண்டும் இல்லையோ, சிந்தனை முழுவதும் சிதறிடா வண்ணமுன் செம்மலர் பாதங்களே, சரண் என்று கொண்டுனை சந்ததம் பாவினேன் செவிகளில் விழவில்லையோ, வந்தனை செய்துனை நாளெல்லாம் வாழ்த்தியே வணங்கிடும் சிறுவன் என்னை வாழாவே வைப்பதும் வேலனே உனக்கு ஓர் விளையாட்டு செய்கை என்றோ, வந்தனை இக்கணம் வலிய வந்தே அருள வேண்டியே பணிந்து நின்றேன். வளமான திருத்தணியில் உரைகின்ற வேலனே சக்தி மகனே, கந்தனே கடம்பனே கருத்தில் கருணை வடிவான குகனே, கண்களோ 12 இருந்தினும் ஏழையை காக்க ஒரு கண்ணும் இல்லையோ, சிந்தனை முழுவதும் சிதறிடா வண்ணமுன் செம்மலர் பாதங்களே, உன் சிந்தனை முழுவதும் சிதறிடா வண்ணம் உன் செம்மலர் பாதங்களே, சரண் என்று கொண்டுனை சந்ததம் பாவினேன் செவிகளில் விடவில்லையோ, வந்தனை செய்துனை நாளெல்லாம் வாழ்த்தியே வணங்கிடும் சிறுவன் என்னை வாழாவை வைப்பதும் வேலனே உனக்கு ஒரு விளையாட்டு செய்கை என்றோ, வந்தனை இக்கணம் அழிய வந்தே அருள வேண்டியே பணிந்து நின்றேன். வளமான திருத்தணியில் வந்து நிதம் வாழ்கின்ற வேலனே சக்தி மகனே, எத்தனை விதங்களில் என் அப்பனே உன்னையான் எப்படி பாடினாலும், எத்தனை விதங்களில் என் ஐயனே உன்னையான் எப்படி நோக்கினாலும், எத்தனை பேர் சொல்லி என் குறைகள் யாவுமே எடுத்து நான் கதறினாலும், ஏலாமல் இன்னுமே நீ என்னையே சோதித்து எள்ளி நகையாடுகின்றாய். உத்தமன் உன்னையே ஓர்துணை என்று நான் உறுதியாய் பற்றி நின்றேன். உடனே உன் மயில் மீது ஓடோடி வந்தனது உரிவினைகள் யாவும் களைவாய். பித்தனின் மைந்தனே பக்தியால் பிதற்றும் இப்பித்தனையும் ஆண்டருள் புரிவாய். பெருமை ஒளி செந்தூரில் புகழ் சேர ஒளிர்கின்ற பாலனே சக்தி மகனே. எத்தனை விதங்களில் என் ஐயனே உன்னையான் எப்படி பாடினாலும், எத்தனை விதங்களில் என் ஐயனே உன்னையான் எப்படி நோக்கினாலும், ஏலாமல் இன்னுமே நீ என்னையே சோதித்து எள்ளி நகையாடுகின்றாய். உத்தமன் உன்னையே ஓர்துணை என்று நான் உறுதியாய் பற்றி நின்றேன். உத்தமன் உன்னையே ஓர்துணை என்று நான் உறுதியாய் பற்றி நின்றேன். உடனே உன் மயில் மீது, உடனே உன் மயில் மீது ஓடோடி வந்தனது உருவினைகள் யாவும் களைவாய். பித்தனின் மைந்தனே பக்தியால் பிதற்றும் இப்பித்தனையும் ஆண்டருள் செய்குவாய். பெருமெவலி செந்தூரில் புகழ் சேர ஒளிர்கின்ற பாலனே சக்தி மகனே, கதியாக உன்பதம் கருத்தில் கொண்டு நான் கதறியே அழுகின்றதும், கொடுமையாம் வறுமையில் குமைந்து நான் உன்னருளை கூவியே தொழுகின்றதும், பதியான உன் செவிகள் 12இல் ஒன்றிலுமே பதியாமதில் இருப்பதேனோ. படும் துயரம் இனிமேலும் பட முடியாத அப்பனே பார்த்தருள் புரிகுவாய். விதியானதென்னை மிகவும் வாட்டியே வதைத்திடவும் வேறொன்றும் செய்வதறியேன். விழிகளில் நீர் பெருக, விழிகளில் நீர் பெருக வீழ்ந்து நான் கதறுவதை வேடிக்கை பார்ப்பதழகோ. துதிப்பாடி உன்னையே தொழுகின்ற என் துயர் துடைப்பதன் கடமையன்றோ. தூய்மை சேர் பழனிதனில் தனியாக தவம் கொண்ட தூயனே சக்தி மகனே, மாயவன் மருகோனே, மாகாளி மைந்தனே, மனத்தினில் என்றும் பதியும் மாயா சுரூபிணியும் மலையரசன் மகளுமாம் மா சக்தி வேல் கொண்டவா. தூயவன் உன்னையான் தினமுமே பாடியும் திருபுலம் இறங்கவில்லையோ. துதிப்பதில் பிழை ஏதும் இருப்பினும் தயவாக பொறுத்தருள் தள்ளிடாதே. நீ என்னை தள்ளிடினும் நான் உனது பாதமே நம்பினேன் நாளும் ஐயா. நெஞ்சமும் விருகியே நீராக விழிகளில் நாளெல்லாம் ஓட நானும் ஐயனே உன்னடிகள் அடைக்கலம் என்று அடைந்திட்டேன் ஆண்டருள் செய்குவாயே. அழகான ஏரக தமருமரு குருவே என் அன்னையாம் சக்தி மகனே, பாரதனில் பிறந்திட்டு பல கஷ்டம் தான் பட்டு பாவியேன் மிகவும் நொந்தேன். பார்த்தருள் புரிகுவாய் பார்வதியின் மைந்தனே பாலனே கருணை செய்வாய். பேரெதுவும் வேண்டிலேன் புகழ் எதுவும் வேண்டிலேன், உன் பாத புகழ் ஒன்றே போதுமப்பா.
பேதை நான் படுந்துயரை புரிந்து நீ அருள் இருந்து பாரெல்லாம் வாழ வைப்பாய். ஆரெதும் சொல்லிடினும் அத்தனையும் முன்னடியில் அர்ப்பணித்து நான் அமைதி கொள்வேன். ஆதரவு நீ அன்றி யாரும் எனக்கில்லை என அன்றே நான் கண்டு கொண்டேன். ஊரதில் உறைந்தாலும் உள்ளத்தில் என்றுமே உன்னை நான் சிக்க வைத்தேன். உயர்வான பழமுதிர் சோலைதனில் உறைகின்ற ஒருவனே சக்தி மகனே, அஷ்டமா சித்திகளும் அண்டியுன் பாதமே அடையோருக்கு அருளவில்லையோ. அற்புதங்கள் பலவாக அனுதினமும் முன்னருளால் அகிலத்தில் அமைவதில்லையோ. கஷ்டமே நிறைந்திட்ட கர்ம வினையாம் என்னும் கடலிலே தள்ளிவிட்டாய். கடக்கும் ஒரு தோணியாய் காட்சியும் தந்தன்னை காப்பதன் கடமையா. துஷ்டனாம் சூரனை துண்டு துண்டாக்கியே தேவர்கள் தேல் தீர்த்தவா. தொல்வினைகள் சூழ்தன்னை தொல்லை செய்யாமலே தடுத்தனை தாங்கி நிற்பாய். இஷ்டமாய் உன்னை என் இதயத்தில் ஏற்றனன் என்னை ஏற்பாய். இலகுகள் பரங்கொன்றில் இருமாதர் இணைந்திரையும் இன்பமே சக்தி மகனே. எத்தனை ஜென்மங்கள் எடுத்தேனோ தெரியாது பூமிதனில் ஐயா. இனி ஏது ஜென்மமும் இவ்வேலைக்கு இல்லை என இறங்கி நீ அருள வேண்டும். முக்தி நீ தர வேண்டி முழுவதுமே உன்னை நான் முக்காலும் நம்பி வாழ்வேன். முன்பின்னும் தெரியாது மூவாசை ஒழித்து நான் முடிவினில் உன்னை சேரவே. அத்தனை அற்புதம் அண்டினேன் அடியனை ஆண்டருள் செய்குவாயே. பித்தனாம் எளியனின் பிதற்றலாம் இப்பனுவல் பாடுமுன் பக்தரெல்லாம் பாரினிலே சீர்பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடவே. போற்றினேன் சக்தி மகனே, போற்றினேன் சக்தி மகனே, போற்றினேன் சக்தி மகனே, போற்றினேன் சக்தி மகனே.